தளபதியிலிருந்து தலைவர் ஆயிட்டாரு இந்த தலைவர் ஆகணுங்கறதா எங்களோட இருபத்தி ரெண்டு வருஷ கனவு அந்த கனவு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கு உட்கார வைக்காம நாங்க ஓய மாட்டோம் ஒரு இடையூறு வரும் ஒரு நல்லது பிரச்சனைகள் வரும் எல்லாமே மக்களுக்கு என்னென்ன பண்ணணும் எல்லாம் நடத்தி தொகுதி தெரியுமா துணிஞ்சு எல்லாருமே பண்ணலாம் எங்க தலைவர் வந்து இன்னைக்கு அவரோட கட்சியை வந்து பதிவு பண்ணி இருக்கிறாங்க தளபதியிலிருந்து தலைவர் ஆயிட்டாரு இந்த தலைவர் ஆகணுங்கறதா எங்களோட இருபத்தி ரெண்டு வருஷ கனவு அந்த கனவு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு தமிழக மக்கள் கழகம் இனி வருங்க வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக பொதுமக்களோட ஆசையோடையும் மாணவர்களோட அன்போடையும் ஆதரவோடையும் கட்டாயம் ஆட்சி அமைக்குங்கிறத கேட்டுக்கிறோம் எங்கள் தளபதியை அந்த முதலமைச்சருங்கிற அரியாசனத்தில் உட்கார வைக்காம நாங்கள் ஓய மாட்டோம் அது வரைக்கும் எங்களோட உயிரை கொடுத்து எங்கள் தளபதிக்காக நாங்கள் வேலை செய்வோம் தமிழக வெற்றி கழகம் மீண்டும் ஒரு நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அதிமுக ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சி இருந்துச்சு அந்த எழுச்சி இன்னைக்கு தலைவர் விஜய் எங்க ஆரம்பிக்கும் போது அந்த எழுச்சி வந்துருச்சு இதே மாதிரி அடுத்து வரும் காலங்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சியில் இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் தெரிவிச்சுக்கிறோம் இப்போ தளபதி கட்சி ஆரம்பிச்சோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்களுக்கு நிர்வாகிகள் இவ்வளோ பேர் கூடியிருக்கிறோம் இது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை ஃபங்க்ஷன் பண்ணால் தான் கூட்டமாக இருப்பாங்க எங்கள் கட்சியை அறிவிச்சோம்னா பொதுமக்களும் சரி எங்கள் ரசிகர் எங்கள் நட்பணி இயக்கத்தில் கலைப்பை வந்து நட்பணி இயக்கம் வந்து கழகம் கலகமாக இருச்சிட்டோம் கழக தொண்டர்கள் இன்னும் இதை விட நூறு மடங்கு அதிகமாக செயல்படுவோம் என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறேன் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த நாள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நாளாக இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து இந்த நலத்திட்டங்களையும் உதவிகளையும் நாங்கள் செஞ்சுட்டே வருவோம் இனி எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு இனி அங்கீகாரம் இல்லாமே இத்தனை நாள் நாங்கள் செஞ்சிட்டு வந்தோம் இனி அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறனால இன்னும் கொஞ்சம் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எப்படி சொல்றது தெரியல தலைமை இதெல்லாம் பேசுறோம் நாங்கள் இத்தனை நாள் வந்து பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இத்தனை வருஷம் இதுக்காக தான் இந்த நாளுக்காக தான் வெயிட் இருந்தோம் இன்னி வந்து எங்கள் வேலை இன்னி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் நாங்கள் வந்து தளபதி கட்சி ஆரம்பித்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னி வந்து வேலைகளை கொஞ்சம் நல்ல ஸ்பீடாகவும் மக்களுக்கு நல்லது செய்யறது கொஞ்சம் வெளிப்படையாகவே செய்வோம் இத்தனை நாள் கொஞ்சம் மறைஞ்சதாக செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயந்து இருந்த மாதிரி இருந்தது இன்னி கட்சி ஆரம்பித்தாச்சு நாங்கள் யாருக்கும் பயப்பட்றதுக்குல்ல டைரெக்டாகவே மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சி இருக்கோ எங்கள் பகுதியிலேருந்தும் மற்ற பகுதியிலேருந்தும் எல்லா ஒரு ஒரு கிளை உறுப்பினர் வரைக்கும் இனி பயப்படாமல் வேலை செய்வோங்கிறத உறுதியாக இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி தளபதி வந்து இந்த கட்சி அறிவிச்சுக்காத ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இதனால் தளபதி அவர்களோட அறிவுறுத்தலின்படி நிறையா இது நலத்து தொகுதி பண்ணிட்டு இருந்தோம் எங்கே பண்ணாலுமே ஒரு இடையூறு வரும் ஒரு ஒரு பண்ணணுனாலும் நிறைய பிரச்சனைகள் வரும் இனி கட்சி ஆரம்பிச்சதுனால எல்லாமே மக்களுக்கு என்னென்ன பண்ணணும்னோ எல்லா நலத்திட்ட தொகுதியும் தைரியமாக துணிஞ்சு எல்லாருமே பண்ணலாம் இன்னும் சப்போர்ட் நாளைக்கு நாள் அதிகம் தான் ஆகிட்டு இருக்குது இந்த நாளுக்கு வெயிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க வெற்றிக் கழகம் வந்து இனி எல்லாமே எல்லா பக்கமும் தளபதி தமிழக வெற்றிக் கழகம் தான் எல்லா பக்கமே நிலநடும்